அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மலேசியாவிலிருந்து உங்கள் rishabanandhar. மலேசிய மக்கள் எல்லாரும் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா போயிட்டு இருக்கு. மலேசியாவில் எம்பெருமான் கருணையில் எல்லாம் சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் அனைவரும் நலமா? எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை சிக்கனை பிடியுங்கள் சிங்கார வேலவனை. புரட்டாசி மாதமே விரதத்துக்குரிய மாதம். காலையில நேரமா போய் முருகப்பெருமானை பிடிங்க. யோ, உன்னை விட்டா யாரப்பா காப்பாத்துறது, எப்பா நீ வேற இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உரிமையா கேளுங்க. ஏன்னா கண்ணதாசன் பாருங்க எவ்வளவு உரிமையா சொன்னார். உன் தத்துவம் தவறென்று சொல்ல உன்னை தமிழுக்கு உரிமை உண்டு. ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. தமிழ் சொல்லுது ஏன் ஆறுவது சினம்னு. கோவம் ஆறி போயிடும், எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால கோவப்படும் போது உடனே வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. ஆறுவது சினம் கூறுவது தமிழ், சொல்றதே தமிழ். எதுக்கியா கோவப்படுற? முருகனே ஏன்டா கோவப்படுறேன்னு கேட்டது தமிழ் தான், வேற யாரும் கிடையாது. கண்ணதாசன் தான், வேற யாரும் இப்படி எல்லாம் கேட்டு ஏப்பா கோவப்படுற, ஏன் டென்ஷன் ஆகுற? கூறுவது தமிழ் அறியாத சிறுவனா நீ, இது கூட தெரியாத சின்ன பிள்ளையா நீ அப்படின்னு கேட்டவர். அதனால நீ போய் முருகப்பெருமானிடம் போய் ஏப்பா இப்படிலாம் டென்ஷன் பண்ற, கொஞ்சம் நல்லா பாத்துக்கப்பா எங்களை அப்படின்னு சொல்லி சிக்கனை பிடியுங்கள் சிங்கார வேலவனை. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பெங்களூர்ல இருந்து ஒரு அன்பர் ஒருத்தர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். நம்ம லாஸ்ட் டைம் அப்பாயின்மெண்ட்ல ஓகே சுப்பிரமணியம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ரொம்ப நீண்ட காலமாக அவர் வந்து அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்கார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் தனக்கு வந்து குழந்தை பிறந்தா முதல் முடி வந்து அங்கே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காரு. அதில் வீட்டு குடும்பத்தினர்லாம் சேர்ந்து இல்லை நம்ம குலதெய்வத்தில் தான் முதல் முடி எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. இந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கு, இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் நேராக போய் சுடுதண்ணியில் போய் விழுந்து அப்படியே தலைகள் தான் போய் சுடுதண்ணியில் விழுந்துச்சாம். சுடுதண்ணியில் விழுந்து குழந்தைக்கு எதுவும் பெருசாக எதுவுமே ஆகலை. ஆனால் தலையில இந்த முடியெல்லாம் கொட்டி போச்சு. ரெண்டு மூணு நாள்ல இந்த முடியெல்லாம் அப்படியே கொட்டி அந்த குழந்தை இன்னைக்கு நல்லா இருக்கு, எதுவும் ஆகலை. அதை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். முருகன் எப்படி வசூல் பண்ணுவான்னா இப்படியெல்லாம் வசூல் பண்றாங்க, நான் அப்புறமேல என் முடியும் சேர்த்து கொண்டே கொடுத்துட்டு வந்தேங்க. முருகன்கிட்ட சொல்லக்கூடாது, சொன்னா செஞ்சிடணும், செய்ய முடியலன்னா சொல்லாம இருக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேண்டுதலை பெருசா வச்சுட்டு செய்ய மாட்டாங்க. நடக்கட்டும் பார்த்துக்கலாம், ஆகட்டும் பார்ப்போம், காமராஜர் மாதிரி ஆகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுவான். என்னன்னா செய்ய முடிஞ்சா சொல்லு, உன்னை சொல்ல சொல்லி முருகன் கேட்டாரா? யாரா வந்து எனக்கு முடிய கொடுங்கன்னு முருகன் கேட்டாரா? இல்ல, அவர் எதையுமே கேட்க மாட்டார். நம்மளா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாம அவர்கிட்ட போய் சிக்கிக்கின்னு அப்புறமேல அதை செய்யாம விட்டு சீக்கடிக்க வேண்டியது. அதனால முருகன்கிட்ட சொன்னா செஞ்சிருங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க, அவ்வளவுதான். வாங்க, திதியோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் காலை ஒன்பது ஐம்பது வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு தேய்பிறை பிரதமை திதி. அதிகாலை ஐந்து மூணு வரைக்கும் உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. காலை பதினொன்று இருபத்தி ஏழு வரைக்கும் துருவம் naamayogam இருக்கிறது. துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் naamayogam இருக்கிறது. வியாக்காதம் naamayogam யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. காலை ஒன்பது ஐம்பது வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு இரவு ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌலவ கரணம் சனி பகவான். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, சுக்கிரன் கேது ரெண்டு பேரும் சிம்மத்துல, சூரியன் கன்னியில, புதன் செவ்வாய் துலாம்ல, ராகு கும்பத்துல, சனி சந்திரன் ரெண்டு பேரும் மீனத்துல. ஸோ சனி அங்கே உத்திரட்டாதியில், சந்திரன் அங்கே ரேவதியில். வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.